தொடர்ந்து நமக்கு சிறப்புரை ஆற்றுவதற்காக நாம் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்ற எஸ்பிஎம் ஐயா அவர்கள் சிறப்புரை வாழ்த்து வழங்க இருக்கிறார்கள். அவரை வரவேற்க வருகிறார் சேரா கிருஷ்ணகுமாரி அவர்கள்.
ஐயா அவர்கள் தமிழ் திரையுலகில் வெற்றி நாட்டிய வணிக நோக்கு இயக்குனர். தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் எழுபத்தைந்துக்கும் கூடுதலான திரைப்படங்களை இயக்கியுள்ளார். சிவாஜி கணேசன், கமல்ஹாசன், ஜெய்சங்கர் என்று முன்னணி நட்சத்திரங்களை வைத்து படம் இயக்கியவர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வைத்து இருபத்தைந்து திரைப்படங்களுக்கு மேலும் இயக்கியுள்ளார். ஐயா அவர்களை வந்து சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த கடைசி பேச்சாளர் அப்படின்னு என்னை பெருமைப்படுத்துகிறாங்க. ஆனால் பெருமைப்படுத்தும் போது நான் இக்கட்டில் மாட்டிக்கிட்டு இருக்கேன். நான் முதல்ல இங்கே வந்து கூடியிருக்கிற தம்பதிகளாக கூடியிருக்கிற பெண் மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். உமா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சேர்த்துருக்காங்க, எவ்வளவு சொத்து இருக்குது, எவ்வளவு பேங்கில் பணம் இருக்குது எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க சேர்த்திருக்கிற சொத்து இதுதான், நீங்கள் தான் சொத்து. அதுக்கு காரணம் அவருடைய எழுத்து, அவருடைய பொது வாழ்க்கையினுடைய பணி. அவருக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கும் போது, உமா ஒரு கவிஞர், எழுத்தாளர், திரைப்பட ஆசிரியர் நான் சொல்ல, உமா ஒரு போராளி என்று நான் பாராட்டியிருக்கிறேன். அந்த போராளி என்று பாராட்டியதற்கு பலன்தான் இந்த அரங்கத்திலேயும் இந்த மேடையிலையும் இருக்கிற பெருமக்கள். அவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கைதட்டு கைதட்டு எங்கள் ஜக்குவார் அங்கே சொல்லிக்கிட்டே இருந்தார். ஏன்னா இந்த சினிமாக்காரனுக்கு கைதட்டு கேட்டால் தான் ஊக்கமே வரும், பேச்சே வரும்.
நாங்கள் வாங்குகிற சம்பளத்தை விட நீங்கள் தட்டுற கைதட்டு இருக்கு பாருங்க, அதுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கிற போனஸ். கலைஞர்களுக்கும் சரி, இங்கே இருக்கிற மூத்த தமிழ் மக்களுக்கும் சரி, எழுத்தாளர்களுக்கும் சரி, அத்தனை பேருக்கும் அந்த கைதட்டல் ஊக்கத்தை தரும். ஆகவே கைதட்டலை கொஞ்சம் பலமாக தட்டுங்க. ஏன்னா இன்னும் பல பேர் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அவன் தூங்கிக்கிட்டு நம்ம இருக்கிறதுனால தான் நம்ம தொடையில கயிறு தெரிக்கிறான். இந்தா இங்கே இருக்கிறாரா எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்கோவன் ஐயா. என்னுடைய தந்தையார் காரைக்குடி ராமசுப்பையா அவர்களுக்கும் அந்த அவருடைய தந்தையார் சீனிவாசன் அவர்களுக்கும் அவ்வளவு நட்பு. எத்தனை ஆண்டு நட்பு என்று கேட்டீர்களால் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கு மேலே. சுயமரியாதை இயக்கம் தோன்றிய காலத்திலிருந்து இவர்களெல்லாம் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் போராடி கொண்டிருக்கிற அந்த பெண்ணிய வெற்றிக்கு வெற்றிக்காகத்தான் அவர்கள் போராட போராடினார்கள். அந்த போராட்டத்தினுடைய விளைவுதான் இன்றைக்கு நான் இவ்வளவு பெண்களை பார்க்கிறேன் என்கிற பெருமை. ஆகவே அந்த உழைப்பு, அந்த கொள்கை விளக்கம், அதுதான் இன்றைக்கு விடிந்திருக்கிறது. நம்முடைய உமா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த விழாவை சீரும் சிறப்பாக அவரும் அவருடைய குடும்பத்தாரும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்துட்டு போனவங்க அத்தனை பேருமே கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள். அதில் முத்துலிங்க ஐயா அரச அரசவை கவிஞராக இருந்தார், சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்தார். இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நேற்றைய தினம் கவிஞர் கண்ணதாசன் கண்ணதாசனுடைய அறக்கட்டளை மூலமாக க நம்முடைய முத்துலிங்கம் ஐயா அவர்களுக்கு கண்ணதாசன் அவர்கள் விருது கொடுத்து சிறப்பித்தோம் என்பதை உங்களிடத்திலே மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்கிறேன். அந்த அளவுக்கு முற்போக்கான எண்ணம் கொண்டவர் முத்துலிங்கம். அதன் பிறகு வரிசைக்கு நான் சொன்ன அவ்வளவு பேர் இருக்கு, யார் பேரும் விட்டு சொன்னாலும் தப்பு. இவ்வளோ பேரையும் சொன்னால் எனக்கு சாப்பாட்டுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு எல்லாம் எழுந்துச்சு போவீங்கன்னு ஒரு பயம் இருக்குது. அதில் அந்த அம்மா இருக்காங்களே உமா சுப்பிரமணியம் அவர்கள், வெறும் வெஜிடேரியன் மட்டும் இல்லை, நான் வெஜிடேரியனும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே விருந்து அசைவமாகவும் சைவமாகவும் இருப்பதனால நீங்கள் அத்தனை பேரும் சாப்பிட்டு போகணும்னு உமா சுப்பிரமணியத்துடைய குடும்பத்து சார்பில் நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே இங்கே வனிதா வனிதாமான்லாம் இங்கே இருக்காங்க, காவல்துறை அதிகாரியாக இருப்பவர்கள். அவர்களெல்லாம் இன்னைக்கு பெண்ணியம் வந்து மேடையில் உட்கார்ந்துருக்கும் போது நமக்கெல்லாம் பெருமையாக கைதட்டாங்கன்னா அவங்களை இப்போ தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அம்மா
அவங்களுக்கு தான் நல்லது கை தட்டினா.
ஆ அப்படியா? இல்லை, அந்த அம்மாலாம் மேடைக்கு வந்து பெண்ணியத்தையும் பெண் சிறப்பிக்க வேண்டும்
ஆமா, அவரு அங்க இது கால்.
என்று சொல்வதற்கு காரணமே, நமக்கு இது மட்டும் பத்தாது, இன்னும் நிறைய பெண்ணுரிமை வேணும். அந்த பெண்ணுரிமையை கொண்டு வருவதற்கு பெண்கள் முன்னுக்கு வர வேண்டும். நமக்கு ஒரு உமா சுப்பிரமணியம் பத்தாது. நம்ம திருத்தணும்னா நம்ம ஊறி போயிருக்கிற இந்த பழமையிலிருந்து புதுமைக்கு வரணும்னா இவங்களெல்லாம் வெளியில வந்து மக்களை திருப்பி பெண்களை திருப்பி போராட வைக்க வேண்டும் என்பதை உங்களிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். ஆகவே ஒரு வழிதான் போதாது. அவங்களெல்லாம் நான் இப்போ கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு வாங்க, மேடைக்கு வாங்க, பேசுங்க, பெண்களிடத்திலே விழிப்புணர்வை கொண்டு வாருங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதிலே உமா சுப்பிரமணியம் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். அந்த உமா சுப்பிரமணியம் அவர்களுடைய கணவர் சுப்பிரமணியம் அவர்கள் தன்னுடைய மனைவிக்காக நேரம் ஒதுக்கி அவர் வெற்றி பெறுவதற்கு பலமாக இருப்பதற்காக அந்த உமா சுப்பிரமணியத்துடைய கணவர் சுப்பிரமணியத்திற்கு ஒரு முறை நல்ல கைதட்டி பாராட்டு சொல்கிறோம். பெண்கள் வெற்றி பெறுவதை கணவர்கள் இன்னும் விரும்புகிறார்களா இல்லையா என்பது தெரியவில்லை. தந்தை பெரியார் சொல்லியதைப் போல பெண்கள் தலையெடுத்து போராடி வெற்றி பெற்றால்தான் குடும்பங்கள் சிறப்பாக இருக்கும், குழந்தைகள் சிறப்பாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய உமா சுப்பிரமணியம் அவர்கள் கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு முன்னால் எழுத்தாளராக இருந்திருக்காங்க, பேச்சாளராக இருந்திருக்காங்க, பல நூல்களை எழுதியிருக்காங்க, பல கவிதை நூல்களை எழுதியிருக்காங்க. அதில் மகளின் மகள் அப்படிங்கிற அந்த நூலெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. அந்த கவிஞர், எழுத்தாளர், திரைப்பட பாடலாசிரியர் என பலமுகம் கொண்டவர் உமா சுப்பிரமணியம் அவர்கள். அவர்கள் எம்பில், எம்ஏ, பிலிட் படித்தவர். விடியலே நீ, நானும் என் நான்களும், மீ மகளின் மகள் ஆகிய கவிதை தொகுப்புகளையும் அழகு தமிழ் படகு தலைப்பில் தலைப்பில் குழந்தை பாடல்கள் தொகுதியும் வெளியிட்டிருக்கிறார்கள். எழுபதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், தொடர்கள், ரெண்டு குறுந்தொடர்கள், பதினஞ்சுக்கும் மேற்பட்ட நாவல்கள் எழுதியிருக்கிறார்கள். விமலா ஒரு விடிவெள்ளிங்கிற நாவ நாவல் மிகவும் பிரபலமானது.
மருத்துவ சிந்தனையை கதைகளில் கருவாக வைத்துக் கொள்வதில் ஆர்வம். இவரது விமலா ஒரு விடிவெள்ளி நாவலில் கருப்பை மாற்று அறுவை சிகிச்சையை பதிவு செய்தார். தற்போது அது மருத்துவத்தில் சாத்தியப்பட்டிருக்கிறது. அந்த விஷயமெல்லாம் அவருடைய அந்த நாவலில் வருது. ஆகவே எல்லாரையும் போல பத்தோடு பதினொன்றா இல்லாமல் வித்தியாசமான ஒரு எழுத்தாளராக, ஒரு கவிஞராக, இன்றைக்கு எங்கள் திரைப்படத்துறைக்கு வந்திருக்கிற பாடலாசிரியராக நம்முடைய சந்திரசேகர் போயிட்டார். அவருடைய படத்தயாரிப்பில் அந்த அம்மா அவர்கள் பாட்டு எழுதியிருக்கிறார்கள். ஆகவே ஒரு இயக்குநராக உமா சுப்ரமணியம் அவர்கள் விரைவில் சிறந்த திரைப்பட பாடலாசிரியராக வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். ஆகவே நிச்சயமாக அவர் வருவார். ஏன்னா அந்த எழுத்து திறமை அவரிடத்தில் இருக்கிறது. ஆகவே அவரை வருக வருக. நீங்கள் வர்றது வந்து இப்போ இருக்கிற காலத்தில் வேகமாக இருக்கணும், ஸ்பீடாக இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா உங்களை ஓவர் ஓவர்டேக் பண்ணி எல்லாம் போடுவாங்க. எங்கள் தொழிலில் திரைப்படத்துறையில் கவிஞர்கள், இயக்குநர்கள் இதெல்லாம் பெண்கள் வருவது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், ரொம்ப குறைவாக இருக்குது. ஆகவே ஒரு இயக்குநருங்கிற முறையில் பெண்களை திரைத்துறைக்கு வாருங்கள் என்று உமா சுப்ரமணியம் உட்பட்ட பெண்கள் அத்தனை பேரையுமே நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். வரும்போது விரைவாக வாருங்கள், விரைவாக வெற்றி பெறுங்கள். உங்களை இயக்குநராக வாழ்த்துகிறேன். இங்கே எல்லாம் வயசை பற்றியெல்லாம் சொன்னாங்க. யார் யாருக்கு என்ன வயசுன்னு சொன்னாங்க ஐயா?
எனக்கு அறுபத்தி ஆறு. எனக்கு அறுபத்தி ஒன்று.
எல்லாம் எல்லாம் அறுபது அறுபத்தொன்னுக்குள்ளே தான் இருக்குது இங்கே இருக்குது மேடையில்.
எனக்கு அறுபத்தி எட்டு. எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு எழுபத்தி மூணு தான்.
ம் எழுபத்தி நாலு யாரும் எழுபத்தி நாலு தான். என்னை யாரும் டச் பண்ணல.
நீங்க உங்க வயசுக்கு வர முடியாது.
இந்த கார்முகில உட்காந்துக்கிட்டு இருக்காரு பாகவதர் வேஷம் போட்டு. அப்படி எல்லாருமே குடும்பமாக வந்திருக்கீங்க. எல்லாரும் அந்த அந்த தம்பதிகளை இன்னைக்கு வாழ்த்துறதுக்காக வந்திருக்கீங்க. உங்கள் இடத்துல நானும் வாழ்த்துறதுக்காக தான் வந்திருக்கேன். ஆறு மாத காலமாக உமா சுப்ரமணியம் அவர்கள் என்னோட தொடர்பு இருக்காங்க. கவி புத்தகங்கள் எல்லாம் அனுப்பிச்சு வாழ்த்து எழுத சொன்னாங்க. இன்னைக்கு பேச சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல வாழ்த்துறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிறது முதல்ல சொல்லிக்கிறேன். எதனால் தகுதி? ரஜினி சாரை வச்சு இருபத்தஞ்சி படம் பண்ணேன், அதுக்காகவா? கமலை வச்சு பத்து படம் பண்ணேன், அதுக்காகவா? அண்ணன் நடிகர் திலகத்தை வச்சு மூணு படங்கள் இயக்கி இருக்கிறேன், அதுக்காகவா? நான் மொத்தம் எழுபத்தேழு படங்களை நான் இயக்கி இருக்கிறேன் என்று பெருமையோடு உங்களுக்கு சொல்லுவேன். அது இல்லை, நம்ம ஊரில் என்ன பேருன்னா ஆயிரம் பிறை கண்டவர்கள் எண்பது வயசு, எண்பது வயசு இருந்தால் ஆயிரம் பிறை கண்டவர்கள், ஆயிரம் பிறை கண்டவர்கள் வாழ்த்தினால் அந்த வாழ்த்து நிறைவேறும் என்பது மக்களுடைய பழக்கம். ஆகவே எனக்கு எத்தனை வயசுன்னு சொன்னால் எனக்கு தொண்ணூத்தோரு வயசாகிறது. ஆகவே வாழ்த்துவதற்கு எல்லா வகையிலும் நான் பொருத்தமானவன் என்பதை சொல்லி இந்த மணமக்களை மனமாற உளமாற என் சார்பிலேயும் உங்கள் சார்பிலேயும் மேடையில் வைத்திருக்கிற அத்தனை பேருடைய சார்பிலேயும் வாழ்க வாழ்க, எடுத்துக்காட்டான தம்பதிகளாக வாழ்க. ஆகவே உங்களிடத்திலே பெரிய போராட்டத்தை எதிர்பார்க்கிறோம், புதிய சமுதாயத்தை உருவாக்குகிறோம் என்பதற்கு இவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அந்த வாழ்ந்து காட்டுதலை இங்கே இருக்கிறவர்களும் ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கிறேன், கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த அம்மாவுடைய எழுத்து எப்படி இருக்கிறது என்பதற்கு ஒரு சில கவிதை வரிகளை மட்டும் சொல்லுகிறேன். வாழ்வதற்கு பொருள் தேடும் போதே வாழ்ந்ததற்கும் பொருள் தேடு. ஆண்டாண்டாய் அடிபட்டும் வலிக்காதது போல் வாழ்ந்தது போதும், திரும்பி அடி. கைதட்ட மாட்டீங்களா? நான் இப்போ படித்ததெல்லாம் அவருடைய கவிதையே அல்ல, இந்த விழாவுடைய தீர்மானம். இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தால் சரியாக வரும்? திரும்பி அடித்தாதான் அந்த சமுதாயத்தை அந்த வேகம் வரும், ஞானம் வரும், ஒளி பெற முடியும். அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. சாட்டையை எடு, சாட்டையை எடு, வேட்டையை வீட்டில் தொடங்கு. வெளியே போய் இல்லை, வீட்டுக்குள்ளே முதலே சாட்டை எடுத்துக்கிட்டு மற்றவங்களை கரெக்ட் பண்ணு. அதுதான் அந்த அம்மாவுடைய கொள்கை. சொந்த மாமிசம் என்பது போல் அவள் சம்மதமின்றி புணர்வதா? அவளுடைய விருப்பமே கேட்காம எத்தனை கணவர்கள் புணர்கிறார்கள் என்பதை உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் சொல்ல வேண்டாம். எங்கள் சினிமாவில் சொன்னால் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம். நல்ல சிரிங்களா, நல்ல சந்தோஷமாக இருங்களா. இங்கே யாரும் சின்ன பிள்ளைங்க இல்லை, ஆகவே தைரியமாக சொல்கிறேன். ஆகவே அந்த உணர்வு, அந்த பெண்ணுக்கு அந்த உணர்வு இருக்குது, அவளுக்கு சமமான உணர்வை கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று நினைத்து ஆணும் பெண்ணும் சமமாக வாழ்ந்தால்தான் உங்களுடைய குழந்தைகள் குழந்தைகளாக இருக்கும். இருவருடைய மனதும் இருவருடைய உடலும் ஒற்றுமையோடு சமத்துவத்தோடு சேர்ந்தால்தான் வருங்காலத்தில் சிறந்த பிள்ளைகளை நாம் உருவாக்க முடியும். இதை மனசில் வச்சுக்கங்க. அதுக்கு உதாரணம் நம்முடைய உமா சுப்பிரமணியம் அவர்கள். அதே போல் இன்னொன்னையும் சொல்கிறாரு, வெளியே வா பெண்ணே, உன் ஒளியை தா பெண்ணே என்று அவர் நம்மை பெண்களை பார்த்து கேட்கிறார். அவர் கேட்பதையே நானும் கேட்கிறேன். நாங்களெல்லாம் ஐயா பாராளுமன்ற உறுப்பினர் இளங்கோவன் இருக்கிறார்கள். மூன்று நான்கு தலைமுறையாக சுயமரியாதை கருத்துக்களை, திராவிட உணர்வுகளை மக்களிடத்திலே பரப்பிக் கொண்டிருக்கிறோம். அந்த உரிமையோடு உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். உமா சுப்பிரமணியனுடைய மணி விழாவும் உமா சுப்பிரமணிய புத்தக வெளியீடுகளும் நமக்கு மீண்டும் நம்முடைய தந்தை பெரியாருடைய கொள்கைகளை மனதுக்கு கொண்டு வருகிறது. ஆகவே நாம் சிறந்த முறையிலே செயல்பட்டால்தான் நிச்சயமாக அந்த வெற்றிகளை பெற முடியும் என்பதை சொல்லி, எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் தென்னியர்காப்பு என்று குரலை சொல்லி, நாம் எண்ணுகிற எண்ணத்தில், நாம் எண்ணுகிற கொள்கையில் உறுதியாக இருந்து கடுமையாக உழைத்தால் நிச்சயம் வெற்றி பெறுவோம். அதற்கு எடுத்துக்காட்டு இந்த விழா என்று கூறி அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சிறப்பான ஒரு வாழ்த்துரை. உங்களுடைய வாழ்த்துக்களை கேட்பதற்கு வந்து திருமதி உமா அவர்களும் உமா சுப்பிரமணியம் அவர்களும் வந்து உண்மையிலேயே மிகவும் பாக்கியம்தான் செய்திருக்க வேண்டும். அவ்வளவு அழகான ஒரு வாழ்த்து. ஐயா அவர்கள் இரு இணையர்களுக்கும் வந்து இப்போ வந்து சிறப்பு செய்கிறார்கள். உங்களுடைய பலத்த கைத்தட்டலுடன் எஸ்பி முத்துராமன் ஐயா அவர்கள் இணையர்களுக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் வந்து டேட்டு முதல்ல கொடுக்க முடியல, ஏன்னா நிறைய ப்ரோக்ராம்கள் இருந்ததுனால எப்படியாவது வர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன், வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இவ்வளோ நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் வீட்டிலேருந்தே புறப்பட முடிஞ்சது. கரெக்ட் டைமுக்கு வந்துடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எழுதுனதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், வாழ்க்கைக்கு வந்து பொருள் தேடும்போது வாழ்ந்ததுக்கான பொருளும் தேடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று எழுதினா ரொம்ப நெகிழ்வான ஒரு விஷயமா இருந்தது. எல்லாத்துக்கும் தேவையான ஒரு சமாச்சாரமாக இருந்தது. ஸோ அவங்க எல்லா வளமும் பெற்று நல்ல நலமுடன் நீண்ட காலம் வாழணும்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணி என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஊடகவியலாளர், அன்பிற்கினிய நண்பர், பேரன்பு தோழமை நாகா அவர்களுடைய வாழ்த்துரை.
பசி நேரத்தில் இப்படி ஒரு வாழ்த்து தேவையா அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். நான் ஒன்றும் அதிகமாக பேசலை. சாப்பிட்டவங்களா சாப்பிட்டவங்க சரி, சாப்பிடாதவங்க சாப்பிட்டவங்க கிட்ட கேட்டுட்டு என்ன போடுறாங்கன்னு கேட்டு போய் சாப்பிடுங்க. அன்பு சகோதரி உமா சுப்பிரமணியன், அன்பு சகோதரர் சுப்பிரமணியன் இருவருக்கும் இதயம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த மணிவிழா மலரில் வந்து நானும் ஒரு வாழ்த்து எழுதியிருக்கேன். ஒரு ஊடக கலைஞனாக காட்சி பதிவு செய்து கொண்டிருந்த இடத்தில் வாழ்த்து சொல்லக்கூடிய அந்த மனசு பாபு சசிதரனுக்கு வந்திருக்கு. இங்கே எல்லாரும் வாழ்த்துவது போல வாழ்த்த வயதில்லை என்கிற அரசியல் பின்னணியில பேச ஆசைப்படல. வாழ்த்தக்கூடிய மனசு இருக்கிற அத்தனை பேருமே வாழ்த்தலாம். ஸோ மனசு இருக்கக்கூடியவர்கள் வாழ்த்துகிறார்கள், நானும் வாழ்த்துகிறேன். வாழ்க பல்லாண்டு. எல்லாரும் பேராசை சொல்லுவாங்க, இரநூறு வருஷங்களுக்கு அப்புறமா வரைக்கும் நீங்கள் வாழணும் அப்படின்ட்டு. நீங்கள் எத்தனை வருஷம் இருக்கிறீங்களோ அத்தனை வருஷம் கூடவே வந்து நானும் வாழ்த்தணுன்ற பேராசையை மட்டும் முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.